Cuddalore மாவட்டம் புவனகிரி அருகே மூச்சு திணறல் காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளியை காப்பாற்ற முடியாது என மருத்துவர்கள் வீட்டுக்கு அனுப்பியுள்ளனர். வீட்டுக்கு வந்த அவர் நலமுடன் இருப்பதாக கூறும் உறவினர்கள் அரசு மருத்துவமனையில் முறையாக சிகிச்சை அளிக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
புவனகிரி அடுத்துள்ள பூதவராயன்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ராமமூர்த்தி. 71 வயதுடைய முதியவரான இவருக்கு கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவரை குடும்பத்தினர் கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அங்கு அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு 10 நாட்களாக பல்வேறு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் மருத்துவர்கள் இனி இவரை காப்பாற்ற முடியாது, வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று கைவிரித்து விட்டதாக தெரிகிறது. மருத்துவர்கள் கூறிய வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்த குடும்பத்தினர் வேதனையுடன் ராமமூர்த்தியை வீட்டுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு ஆச்சரியமான நிகழ்வு அரங்கேறியுள்ளது. அதாவது மருத்துவர்கள் காப்பாற்ற முடியாது என்று கூறிய ராமமூர்த்தி தற்போது தனது வீட்டில் நலமுடன் இருப்பதாகவும் பேசுவதாகவும் நினைவுடன் இருப்பதாகவும் அவரது குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
அப்பாவுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். அப்பா வந்து நேற்றுக்கு வந்து இறந்துட்டாருன்னு போயிட்டான்னு சொல்லிட்டு நேற்றுக்கு 7 o'clock காலைல 7 o'clockலாம் வந்து அப்பா இறந்துட்டாங்க, நீங்கள் வீட்டுக்கு இட்டு போகணும்னு சொன்னோன்னே நான் ஊரில் வந்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி ஊரில் எல்லாரும் செய்ய சொல்லிட்டாங்க. எல்லாமே மாலையிலேருந்து வாக்கியஸ்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வந்து வீட்டுக்கு எடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணாக்க டிஸ்சார்ஜ் பண்ணல, கொஞ்சம் இப்போ சுவாசம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுநாள் வந்து இரவு 8 மணிக்கு வந்து அப்பாவுக்கு ஒன்றுமே இல்லை, ஹார்ட் பம்பிங்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே வேலை செய்யல, நீங்கள் எட்டுட்டு போயிட்டு திரும்பி சொல்லிட்டாங்க. திரும்பி அதுக்கப்புறம் சரிட்டு வெண்டிலேட்டர்லேருந்து எடுத்தாக்கா 10 நிமிஷம் தான் உயிர் இருக்குன்னு சொன்னாங்க, ஹார்ட் பம்பிங் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ 10 நிமிஷம் சரி நான் வீட்டுக்கு விட்டு போனேன், வீட்டுக்கு இட்டு வந்தேன். வீட்டுக்கு இட்டு வந்தாக்கா அப்பா இன்னி வரைக்கும் நல்லா இருக்காரு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது.
இந்த நிலையில் மருத்துவமனையில் ராமமூர்த்தியுடன் இருந்த அவரது குடும்பத்தினர் அங்கு நடந்த சிகிச்சைகள் குறித்து பல அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். கடந்த 10 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த ராமமூர்த்திக்கு கண்களை கட்டி கை கால்களை கட்டி சிகிச்சை மேற்கொண்ட மருத்துவர்கள் வாய்ப்பகுதியில் டியூப் செலுத்துவதற்காக அவரது பற்களை உடைத்ததாகவும் குற்றம் சாட்டுகின்றனர்.
கண்ணை கட்டி கையை கட்டி காலை கட்டி அவரை சித்திரவதை பண்ணி பல்லெல்லாம் உடச்சி எல்லாம் வந்து டாக்டருங்க உள்ள டாக்டருங்க எல்லாம் வந்து கத்துக்குட்டி டாக்டரை வச்சு எல்லாம் ட்ரைனிங் டாக்டரை வச்சு அப்பாவை வந்து போட்டு கொடுமைப்படுத்தி அவர் எல்லாம் ரொம்ப சித்திரவதைப்படுத்தி இவருக்கு முன்னாடியே 4 பேர் இறந்துட்டாங்க. 4 பேரை கொன்னுட்டாங்க. ஏன் நஞ்சு நெஞ்சு வச்சு எடுத்து மறைமுகமாக கொண்டு அனுப்பிச்சு விட்டாங்க. இவ்வளவும் அந்த ஓபியில் வந்து நடக்குது, ஐசி வரல நடக்குது, யாருமே உள்ளே உள்ள.
இதனிடையே வென்டிலேட்டரை எடுத்துவிட்டால் உயிர் போய்விடும் என்று மருத்துவர்கள் தெரிவித்ததால் இறந்துவிட்டதாக எண்ணி உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் மாலை மேளங்கள் கூட தயார் செய்துவிட்டதாகவும் குடும்பத்தினர் கூறுகின்றனர். ஆனால் தற்போது அவர் நலமுடன் உள்ளார் என்பது ஒருபுறம் மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் மறுபுறம் அரசு மருத்துவர்கள் இறந்து விடுவார் என்று உறுதியாக கூறிய நிலையில் அவர் நலமுடன் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கின்றனர்.
2 லிட்டர் எடுத்த உடனே செத்துருவாங்க, ரொம்ப அதிகமாயிடுச்சு, செத்துட்டாங்க, நீங்க விட்டுட்டு போங்க, 90% இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நல்லா தான் இருக்காங்க. 2 லிட்டர் எடுத்தோடனே இப்போ இந்த பாருங்க, இந்த நல்லா தான் இருக்காங்க. இப்போ நல்லா பேசுறாங்க. குழந்தைங்க எல்லாம் பேர பிள்ளையெல்லாம் பார்த்து பேசினாரு, நல்லா தான் இருக்காரு. இப்ப வெளியே விட்டு யாருமே பார்க்க விட மாட்டேன்றாங்க. அட்மிட் எல்லாம் பார்க்க விட மாட்டேறாங்க. கண்ணை கட்டி காலை கட்டி கையெல்லாம் கட்டிட்டாங்க, பல்லே பேத்துட்டாங்க. அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இனி அடுத்த மக்களுக்கு எதுவும் வராத அளவுக்கு அடுத்த நடவடிக்கை எடுக்கணும்.
இச்சம்பவம் குறித்து பேசிய அவரது மகன், அரசு மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் சரியான முறையில் சிகிச்சை மேற்கொள்ளாமல் அலட்சியமாக செயல்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதுபோன்று யாருக்கும் நிகழாமல் இருக்க சம்பந்தப்பட்ட மருத்துவமனையை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் நேரில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இச்சம்பவம் அரசு மருத்துவமனையின் தவறான சிகிச்சையையும் அலட்சியமான அணுகுமுறையையும் வெளிப்படுத்துவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.